ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு சாஃப்ட் அண்ட் ஜூஸியான பாதுஷா இது போல் ட்ரை பண்ணுங்க. ஒரு கப்பு மைதா மாவை நல்லா நைஸான ஜல்லியில் இது போல் சலிச்சுக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பக்குவத்தில் இதை நல்லா இது போல் சாஃப்டாக பசஞ்சிட்டு இது மேலே மூடி போட்டு ஒரு மணி நேரம் வெயிட்டிங்கில் வச்சுக்கலாம். ஒரு பேனில் ஒரு கப்பு சுகர், அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதனுடைய ஃபுல் வீடியோ பார்க்கறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ ஊற வைத்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் நல்லா உள்ளங்கைகளை வைத்து உருட்டிக்கணும். பிறகு லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு கட்டை விரலால ஒரு ரொட்டேட் கொடுக்கணுங்க. அப்பதான் இது மேலே லைட்டாக லேயர் ஃபார்ம் ஆகும். இப்போ மீடியம் ஹீட்ல எண்ணெய் இருக்கும்போது இந்த பாதுஷாக்களை இது கூட சேர்த்துக்கணும். இது மேலே எழும்பி வந்த பிறகு தான் நம்ம கரண்டியை விட்டு முன்னு பின்னும் பெரட்டி விட்டு நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு இது அப்படியே எண்ணெயிலேருந்து வடிச்சு எடுத்துட்டு டைரக்டாவே இந்த ஜீராவில் சேர்த்து பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்தா சாஃப்ட் அண்ட் ஜூஸியான பாதுஷா ரெடி. ட்ரை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.